விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக போட்டியிடுகிறது. அக்கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் குறித்து ஓரிரு நாட்களில் வெளியிடப்படும் என வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி உயிரிழந்ததை அடுத்து அந்த தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கி 21ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக போட்டியிடுகிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள அறிக்கையில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒருமனதாக எடுத்த முடிவின்படி பாமக போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக வழக்கறிஞர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ஓரிரு நாட்களில் அறிவிக்கப்படுவார் என்று தெரிவித்துள்ளார்.
இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் யார் என்பது குறித்து தற்பொழுது தீவிர ஆலோசனை எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் செய்து வருகிறார்கள். ஓரிரு தினங்களில் கட்சியினுடைய வேட்பாளர் யார் என்பது குறித்து முறையான அறிவிப்பை எங்களுடைய கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அறிவிப்பார்கள். இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து தீவிர பணிகளையும் நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம்.
ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் திமுகவின் விவசாய தொழிலாளர் அணி செயலாளராக இருக்கும் அன்னியூர் சிவாவும் நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயாவும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதிமுக வேட்பாளர் தேர்வு தொடர்பாக அக்கட்சி தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.